Hello friends, good morning. இது வெனஸ்டே மார்னிங். கரெக்டாக இப்போ மணி 7:30 ஆகுது. இப்போ தான் எந்திரிச்சு வீடெல்லாம் பெருக்கி வாசல் தெளித்து கோலம் போட போகிறேன். நான் லீவ் விடுறதுக்கு முன்னாடி பிளான் பண்ணதே வேறு, ஆனால் இப்போ நடக்கிறதே வேறு. லீவ் விடுறதுக்கு முன்னாடி யோசித்தேன், பசங்களுக்கு நல்லா சத்தான பொருள்லாம் செஞ்சு கொடுத்து நல்லா கொஞ்சம் உடம்ப தேத்தி ஸ்கூலுக்கு அனுப்பணும், குழந்தைங்க பாவம் ஸ்கூல் போகும்போது சரியாகவே சாப்பிட்லையே அப்படின்னு சொல்லிட்டு அரிசிலாம் சிகப்பரிசிலாம் புட்டுலாம் செய்கிறதுக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் இது வரைக்கும் லீவ் விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்நாக்ஸ் கூட நான் செஞ்சு கொடுக்கல. ஸ்கூல் போகும்போதாவது காலையில் ஜூஸு, ஈவினிங் ஆனால் ஸ்நாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அழகாக செஞ்சு கொடுத்துட்டு இருந்தேன். அவங்களும் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. லீவ் விட்டப்புறம் அவங்க எந்திரிக்கிறதுக்கே மணி 10 ஆகுது. அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்றதுக்கே 11, 12 ஆயிடுது. நடுவில் பால், ஜூஸு எதுவுமே கிடையாது. ஸ்நாக்ஸு எல்லாமே நார்மலாக ஸ்கூல் போகும்போது சாப்பிட்றத விட ரொம்ப கம்மியாகவே இப்போ லீவில் சாப்பிட்றாங்க. அவங்க கூட சேர்ந்து நானும் சோம்பேறி ஆகிட்டேன். நான் எந்திரிக்கிறதுக்கும் லேட் ஆயிடுது. அதுக்கப்புறம் அறக்க பறக்க ஏதோ ஒரு சாப்பாடு செஞ்சு என் ஹஸ்பண்டுக்கு கட்டி கொடுத்துறது. இப்போ காயற வெயிலுக்கு நமக்கு மதியம் கிச்சன் பக்கம் போனோன்னாலே பயமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வந்து தேங்காய் பாலும் ஆப்பமும் தான் சுடலான்ட்டு இருக்கேன். அதுக்காக தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மதியம் ஈவினிங்காக ஸ்நாக்ஸுக்கு வந்து சோளம் வந்து வேக வச்சு அது ஏதாச்சும் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு சோளத்தை வேக வச்சிட்ருக்கேன். மசாலா கான் மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கலான்னு பார்க்குறேன். மார்னிங் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எல்லாருக்குமே எப்போவுமே நானும் என் ஹஸ்பண்டும் தான் குடிப்போம். பசங்களுக்கு அவ்வளோ போட்டு கொடுக்க மாட்டேன். சரி இன்றைக்கி எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் இன்னொரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. மதியம் லஞ்ச் வந்து என் ஹஸ்பண்ட் வெளியே போகிறதுனால வேணான்ட்டாரு. மதியம் அது 12 மணிக்கு மேலே என்ன செய்யறதுன்னு யோசித்து எங்களுக்கு செஞ்சுக்கணும். எனக்கு வந்து காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டா தான் நல்லாயிருக்கு. காலையில் அவங்க கிளம்பும் போதே ஸ்கூலுக்கு போகும்போது 10 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு மற்ற வேலையெல்லாம் பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து மதியம் சமைக்கிறதா இருந்தால் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காலையிலேயே சமைச்சு சமைச்சு பழகிட்டதுனால எனக்கு வந்து அது மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது சமைக்கிறது. அப்புறம் சாமான் இருக்கிற சாமான்லாம் கழுவுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படி, உங்களுக்கெல்லாம் எப்படி மதியம் சமைக்கிறது ஈஸியாக இல்லை மார்னிங்கு எல்லாம் முடிச்சிடுறது ஈஸியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.